ஜோதி எதுல ஊத்துறதே? ஆடா
போ, நெத்தியில் போய் காயம் போட்டுக்கோ, போ, மருந்து போட்டுக்கோ. எதில் வந்து குத்திட்டு போகிற?
உலக பொட்ட வரைக்கும் இருப்ப அவருக்கு நீனு.
அடேங்கப்பா, அங்கேருந்து அது நினச்சிருப்பாரு ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரியல. காசு குத்துற மாதிரி செக் பண்ணிட்டு வருவோம்ட்டு எடுத்துக்கிட்டு விட்டேன்னு வையே, ஏற்கனவே மண்டை பாதி வழுக்கையாக இருக்குது.
அந்த டென்ஷன்ல தான் நான் இருக்கேன். அடிச்சு வேஸ்டா நாடகத்தை கெடுத்து விடாத, ஓடி போயிடுறது உனக்கு நல்லது.
டேய் இந்தாடா கருவாப்பேலை, ஏத்துறா ஏத்துறா, ஒன்னே தான் ஏத்துறா. இப்படி சும்மா உட்காந்துருந்தேன்னா அடுத்த ஆள் ஏற்றிட்டு போயிருவியான். ஏற்ற சொன்னால் ஏற்றிடணும்.
அவர் வாட்டுக்கு தான் இருக்காரு, கூட வந்து உட்கார்றால அவருக்கு இழுவை இழுத்து விட்டு போயிடுறது.
ஆ அப்படியா?
அப்படித்தானே? ஆமா ஆமான்னு.
ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா செட்டில் தண்ணி ஊற்றி விட்ருவான். ஏத்துறா, கையை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணுடா.
கிட்ட போ, ஏத்துவேன்.
அங்கேயே ஏற்ற முடியல முண்டை, இங்கே வந்து என்னத்தை ஏற்ற போகுதுக்கு? கண்ணுக்குட்டி ஏற்றிட்டோம். காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும். ஆனால் ஒன்னே நான் மறக்க மாட்டேன், ஒன்னே நான் மறக்கவே மாட்டேன். நீ பாட்டுக்க குத்தி தண்ணி பழத்தை கெடுக்கான்னு பார்க்குற, நோனி அத்துப்படி பார்த்துக்க, வெதர் தெரிச்சுவோம் பார்த்துக்க.
நோனி அத்து.
அடியே பொம்பளை எல்லாம் உட்காந்துருக்காங்க, கையை கொண்டு வந்து எதில் வைக்கிற?
என்னடா
இடுவட்ட பயல வாடி, எங்க சரியான ஆள் இங்கே வந்து இப்போ இங்கே குத்து.
எங்க இங்க காணா?
காசை கழட்டி வச்சுட்டேன், ஏன்னா மறுபடியும் எடுத்தாலும் எடுக்க வரும்னு சொல்லி எடுத்துட்டு வாங்க.
வேற ஒன்றும் இல்லை, அது ஒரிஜினல்னு நினச்சி முண்டை தொட்டது. உள்ள கல்லு கணக்கட்டில் இருக்கவும் போயிருச்சு திருப்பி.
ஏமாந்து ஓவ, உன் வேட்டிக்குள்ளே என்ன கிடக்குதோ அதான் என் பாபரக்குள்ளையும் கிடக்குது.
அவர் வேட்டிக்குள்ள என்ன இருக்கும்?
செத்து போன பாம்பு வேணும்னா அதுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வா போய்.
No no no.
அப்புறம் எது கேட்குற?
தனிமா என்னடா செல்லக்குட்டியே,
அடியே என்னத்த சொல்ல, இந்த ஆம்பளையில கண்டாலே எரிச்ச மசிரா வருது.
ஏன்டி இப்படி சொல்ற?
ஆமாம், பொம்பளை பிள்ளையில நம்ம எதுக்கு ஆசைப்படுறோம்?
நல்ல புருஷாமையனும் நல்லா நகை நட்டு வாங்கி போடுற புருஷாமையனும்னு ஆசைப்படுவான்.
நகை நட்டு கூட வேணாம்டி, வேலை வெட்டிக்கு போய் உழைச்சி பொண்டாட்டியை கண்ணு கருத்துமா பார்த்துக்கக்கூடிய புருஷன் வேணும். இதைத்தானே எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
இதைத்தானே எல்லா பெண்களும் எதிர்பார்க்க.
வேலைக்கு கூட போக வேணாம்,
சும்மாவே வீட்டில் இருந்தாலும் போதும்.
எந்த கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு புருஷன் வேணும். இப்படி தானே எல்லாரும் ஆசைப்படுவோம்.
கண்டிப்பா. ஆமா.
எல்லாருக்கும் வாழ்க்கை அப்படி அமையுமா?
ஏன் அமையாதா?
100ல் 1 தான் அமையும், மீதி பூரா டாஸ்மார்க்காகத்தான் அமையுது.
என்னடி இப்படி சொல்ற?
நான் என்ன சொல்கிறேன், குடிகாரனை கூட நீ கல்யாணம் பண்ணிக்கோ, திருத்திடலாம்.
சரி. ஓ
கஞ்சா குடிக்கு பொழுக இருக்காங்க பாரு, அவங்கள கூட கல்யாணம் பண்ணு, திருத்தி போடலாம்.
ஆ திருத்தி போடலாம். சரி
இந்த கணேஷ் போல ஓடுறாங்க பாரு.
மேடம், உங்கள் வார்த்தையில் பிழை உள்ளது.
ஆமாம், இவங்க பெரிய நக்கீரன் பேத்தி குற்றம் கண்டுபிடிக்கிறாரு.
அது பேர் கணேச புயல் இல்லை, எங்கள் அண்ணன் பின்னாடி பேசினார், அது பேர் பூஸ்ட்.
ஆ, அதுக்கு பேர் பூஸ்டா?
ஆமாம், அதை போட்டால் எனர்ஜி கிடைக்குமாமே,
அதுக்கு ஏன் பூஸ்ட்னு பேர் வச்சாங்க? ஆ, இருக்கிற எச்சியை பூரா துப்பி துப்பி இருக்கிற எனர்ஜியை பூரா வீணாக்குறமே தவிர எனர்ஜி உண்டாக்காது.
அப்படித்தான் சொல்லுதுங்க பயலுக.
அந்த கணேஷ் புள்ளியை போடும்போது பார்த்துருக்கியா? உள்ளங்கையில் கசக்கிட்டோன்னா போடுவா, நீ இழுத்துரும்ல, கூடிய சீக்கிரத்தில் இங்கே கேன்சர் வந்துரும்ல.
என்ன ஒரு பக்கம் இழுக்குது ஆத்தாடி.
அப்புறம் வந்து என்ன போடுறியா போடு அப்படின்னு சொல்லி அப்படியே ஆட்டு புழுக்கு சைஸு கொண்டு வந்துடுறது.
ஆமா
அதை உருட்டி திரட்டி இந்த உதட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்குவாங்க, உள்ளே போகாத ஊங்கிறது. அதை எடுக்கும்போது பாரு, இந்த பச்சை பள்ளி மூக்கு நோண்டி அழுக்கெடுப்பாங்க பாரு, உள்ளே இப்படி வரல விட்டு எடுத்துக்கிட்டு சாட்டுன்னு அடிக்கிறது.
வா சரி
அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பான் பாரு.
அவங்க பொண்டாட்டி வை சேர்ந்து மணக்க முடியும்.
அதோட அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
ஆனா அவ்வளோ சகிப்பு தன்மையும் பொறுத்துக்கிட்டு வாழ்றாங்க பத்தியா பெண்கள்லாம்.
உண்மையிலே பெண்கள்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்.
அவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்.
உனக்கெல்லாம் அப்படி புருஷன் அமையணும்டி.
நாம முத ராத்திரி எனக்கே போட்டு தள்ளிட்டு போயிருவேன்.
அவன் கொடுக்குற முத்தத்திலே நீ செத்து போவ, நீ எங்கிட்டு போட்டு தள்ளுறது? அடி மனசே சரியில்லடி.
ஆ ஏன்டா சொல்ல ஒய் பீலிங்
என்ன வாழ்க்கை, வர வர எனக்கு உலகமே வெறுத்து போச்சுடி.
டா. பெண்மணி, நீ இந்த உலகத்தை வெறுத்ததுக்கு காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
என்னடி கண்மணி இப்படி பேசாத, எரிச்ச மனுஷராக்குன்னு சொல்லிட்டேன். சும்மா சாதாரணமே பேசு.
சரி ஓகே.
அடியே, ஆண்டவன் எனக்கு அழகை கொடுத்துட்டா,
ஆ கொட்டி கொடுத்துட்டியா?
ஆனால் எனக்கு ஒரு குறைய வச்சுட்டா.
என்ன குறை?
அழகை படைச்ச ஆண்டவன் இத்தனுண்டு சொலகை படைக்காம விட்டுட்டா.
சரி
சொலகை மட்டும் படைச்சிருந்தானா இந்த அரச மரத்து பட்டியில் ஒரு 4 வீடு வாங்கியிருப்பேன்.
என்ன பண்ணியிருப்பீங்க? சரி சரி,
அங்கே பாரு மூக்கை பொத்திட்டு கிடக்குது, யாரோ குசை ஓட்டு விட்டாங்க போல இருக்கு.
யாரோ குசா போட்டுருச்சுங்க.
நாத்தம் தாங்க முடியல, வாடை இங்கே வருது எங்களுக்கு. எந்திரிச்சு வீட்டுக்கு ஓடிடு. சாப்பாடு நல்ல சாப்பாடு, பெருங்காயத்தை நல்லா விட்டுருக்காங்க போல இருக்கு. அதுவும் நசுக்கி விட்டுருக்காங்க. சத்தம் போட்டால் கூட தெரிஞ்சு போகும். யாரோ கூட்டத்து கூட நசுக்கி விட்டுருக்கீங்க. அங்கே வார் மூக்கை போத்திக்கிட்டு வாந்தி வர மாதிரி இருக்குமே, எடுத்துறாத, சாப்பிட்டது பூரா வெளியில் வந்துடும். ஆத்தாடி சத்தமாக இந்த குசு போட்டால் கூட வெளியில் வாடை வராது.
உன்னை நசுக்கி விட்டா ஒரு வாடை வரும் பாரு.
அதை கூட்டத்தில் ஒரு ஆள் எந்திரிச்சு கேட்பேன் பாரு, ஏ இவ்வளோ பேர் பேசணும்ல, எவன்டா கூட்டத்துக்குள்ளே குசு ஓட்டுறது கேட்குறான் பாரு, அவன் தான் குசு ஓட்டுப்பேன்.
ஆமா சரி,
கருமத்தை. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. சரி அம்மா பாத்தியாடி?
ஏய் அது அது வெளியே போகலன்னா உயிர் வாழ முடியாதுடா.
நம்ம என்ன பார்க்கல.
அது உண்மைதான். அம்மா கூப்பிட்டு காவல் போகிற விஷயத்தை கேட்போம்.
யாருக்கு அப்படியா?
அம்மா
என் அன்பு தாய்ப்பாடல் பாடியதற்காக இங்கே YouTube Vaigai channel உரிமையாளர் பாசத்துக்குரிய அன்பு மகன் சுதாகர் அவர்கள் எனக்கு 50 ரூபாய் என்பது பெற்ற அன்பு மகன் அவர்களுக்கு நன்றி நன்றி.
YouTube channel போண்டா போண்டா சுதாகர். அம்மா வாங்கம்மா.
புது ஒன்றுவா நான் நோகாம தர்றேன். இப்போ அடிச்சு விடு.
பேசுவீங்க.
பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா,
பூமாலையே தோள் சேரவா,
இளைய மனது இணையும் பொழுது, இளைய மனது இணையும் பொழுது, பூஜை மணி போசை பூவில் மனதாசை புதியதோர் உலகினை மறந்ததே.
இளைய மனது இணையும் பொழுது, திந்தன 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 திந்தன. பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா.
வாசவர் தோள் சேரவா. நான் உன்னை நினைக்காத நாள் இல்லையே, தேனினை தீண்டாத பூ இல்லையே. நான் உன்னை நினைக்காத நாள் இல்லையே, தேனினை தீண்டாத பூ இல்லையே. பூவிழி தேவாயில் பூவிழி மால் சாயில் தேன் துளி பூவாயில் பூவிழி மால் சாயில். கண்ணி எழுதும் வண்ணம் முழுதும் வந்து தழுவும் ஜென்மம் முழுதும், கண்ணி எழுதும் வண்ணம் முழுதும் வந்து தழுவும் ஜென்மம் முழுதும். காற்று சுதி மீட்டும் காலம் நதி கூட்டும் கனவுகள் எதிர்வரும் அனுபவம்.
பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா.
தோள் சேரவா. கோடையில் வாடாத கோவில் புறா மாமனை காணாமல் காணும் கனா. கோடையில் வாடாத கோவில் புறா மாமனை காணாமல் காணும் கனா. விழிகளும் மூடாது விடிந்திடக்கூடாது, விழிகளும் மூடாது விடிந்திடக்கூடாது. கண்ணி இதயம் என்று உதயம் இன்று தெரியும் இன்பம் புரியும். கண்ணி இதயம் என்று உதயம் இன்று தெரியும் இன்பம் புரியும்.
கண்ணீதயம் முழுதும்
காலம் கலையாமல் கலையாம் கதையெல்லாம் அனுபவம் பலவிதம்.
பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா.
வாசவர் பூமாலையே தோள் சேரவா. இளைய மனது இணையும் பொழுது, இளைய மனது இணையும் பொழுது.
இளைய மனது இணையும் பொழுது திந்தன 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 திந்தன.
பூஜை மணி போசை பூவில் மனதாசை புதியதோர் உலகினை மறந்தது.
பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா.
வாசவர் பூமாலையே தோள் சேரவா.
அம்மா வணக்கம்.
நல்லா இருக்கும் ராசி அம்மா.
ஏய்,
என்னடி பண்ணிட்டு இருக்க?
பணிவுமா.
அப்படியே அப்பா உன் பணிவு தான்.
சங்கு ஊதுதுரா.
ஆமா, இந்த பணிவான வணக்கம் யார் சொல்லி கொடுத்தது?
என் புருஷன்.
யார்?
எந்த புருஷன்?
இந்த கருவாப்ப.
கழுத்தை காட்டு, கழுத்தை காட்டுறே.
என்னம்மா? ஏம்மா
கல்யாணம் ஆகல, தாலி இல்லை, கயிறு இல்லை, ஏ புருஷன்னு சொல்லிட்டு இருக்க உனக்கு.
எதுக்கு தாலி கட்டிடலாம்?
ஆ,
களவணி போய் குடிச்சு விடுவேன். ஆமாம், சண்டையில் அத்தறிஞ்சன்னு வந்து தெரிஞ்சா இந்த முன்னாடி உக்காந்துருக்காருல்ல,
இந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, ரெண்டு பேர்த்துல யாரு?
பச்சை சட்டை
அண்ணே உண்மைதானானே? என்னண்ணே உண்மைதானா?
வெக்கம் அவருக்கு. அடேங்கப்பா, மூக்கு உள்வாங்கியிருக்க.
ஆமான்ட்டாருடி.
அன்னைக்கு கொடுத்த அடி அப்படி.
அவர் தான் வீட்டுக்காரரா?
ஆமாம்மா,
ஓ சரி, அவர் தான் இந்த பணிவெல்லாம் சொல்லி கொடுத்தாரு.
சிரிச்சு சிரிச்சு ஆளை மயக்கி போடுவேன். அங்கே வருங்க.
போடா அடான்னு பேசாதடி புருஷனை.
ஏ வேடி, என் புருஷனை நான் பேசுறேன், உன் புருஷனை நீ பேசு.
ஏய், அவர் யாரடி புருஷன்?
அவர் நான் இப்படி கூப்பிட்றேன், நான் வேணாமா அவ வேணுமா?
ஐயோ,
அக்கா லூசுண்டா.
அடி வாங்க போறா பாத்துக்க.
அம்மா, நம்மள காவலுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
என்னடி அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? கண்ணுக்கருத்துமா காவலுக்கு நான் வந்திருக்கேன், இவ வந்திருக்கா, நீ வந்திருக்க.
நம்மளாம் சின்ன பிள்ளைய. ஆமா ஆமா.
இவ யார் தெரியுமா?
யாரு?
இவ தான் என் உயிர் தோழி.
இப்போ நான் என்ன மயிர்த்தொழியா? ஐ செக்ஸ் போட விட்டாங்க. நம்மளும் அதே மாதிரி முத்தம் கொடுப்போமா? ஆளுநக்கார ஆளுநக்கார.
கொடுங்க, பக்கத்துல போய் கொடுங்க.
ஏண்டி அறிவு கெட்டவள, இவ என் உயிர் தோழி அப்படின்னா சின்ன வயசுல இருந்து நாங்கள் ஒன்னாவே இருந்து ஒன்னாவே வளர்ந்தோம்.
என்னது? நாங்களும் ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தோம், ஒரே கம்மாங்கல்ல மொட்டை குண்டியோட குளிச்சோம்.
தண்ணிக்கு போனா ஒன்னா போவோம், ஒண்ணுக்கு போனா ஒன்னா போவோம், வெளிக்கு போனா ஒன்னா போவோம், தண்ணி அடிச்சா ஒன்னா போவோம்.
வெளிக்கு இருக்க போனா ஒன்னா போவோம், மேலே போனா ஒன்னா போவோம், படுக்க போனா ஒன்னா போவோம்.
ஐயா அப்பா, உங்க ஒன்னா போற பிரச்சனையை நீங்க விடுங்கப்பா. அதனால இடத்துக்கு வந்தாச்சு, இடத்த பத்தி வர்ணிக்கணும்.
அவர் ஃபர்ஸ்ட் புருஷன், அவர் ரெண்டாவது புருஷன்.
அப்ப தேர்டு
தேடல் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, இடம் ரொம்ப அழகா இருக்கு பார்த்தீங்களா?
திரும்பி பாருங்க. ஏன் இன்னைக்கு தாண்டி அழகா இருக்கு இயற்கையாவே.
எவ்வளோ அழகான இடம். ஆமாம்மா, நம்மளுக்காக அப்பா பெரிய கோட்டையே அமைச்சு வச்சிருக்காரு பாருங்க.
இததான் முத்தரையர்
கொட்டையா?
கோட்டை.
கோட்டையோ.
ஆமாம்மா, இதுதான் நுழைவு வாசல்.
அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா.
உனக்கு எப்படி இருக்கு?
சிங்கத்துக்கு சேனத்தை காணோம்.
அம்மா, ஆடணும் பாடணும் விளையாடணும்.
என்னமோ கேட்கிறாளே,
நான் அதெல்லாம் கேட்க மாட்டேம்மா.
என்னடி நடக்குதுங்க?
மொத்தத்துக்கு நம்பிராசி குடும்பம் லூசு போய் குடும்பம் நினைக்க போறாங்க.
உங்க சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா, உங்களை நக்கல் பண்றாமா
ஆனால் இந்த பிள்ளையோட சேர்ந்து உனக்கு நோய் வந்துருச்சு. அந்த
வந்துருச்சு.
இவ மட்டும் இல்ல, உள்ளரே ஒரு ஆள் அப்படிதான்.
சரிம்மா,
அதனால இந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு, உனக்கு சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கு?
இந்த சந்தோஷத்தோடு சேர்த்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்.
எப்படி இருக்கு சொல்லுங்க பாண்டியக்கா, எப்படி இருக்கு?
எப்படி இருக்கணும் தெரியுமா? போவோமா ஊர்கோலம். ஏன் என்ன என்ன
நீங்க தானேம்மா போமா. நீங்க
போவோமா ஊர்கோலம்.
பூலோகம் எங்கெங்கோ ஓடும் பயணியாரோ,
நானும் தானி கூடுமோ
காலம் யாவு பேரின்பம்
நானும் ஆனந்தம்
போவோமா
ஊர்கோலம்
பூலோகம்
எங்கே
அரண்மனை கிளி தலையில நடப்பது நடக்குமா நடக்குமா?
பணியில வெட்ட வெளி வெளியில உள்ள சுக அரண்மனை கொடுக்குமா?
குளி குளி அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவந்தது குடிசையே விரும்புமா?
சீலி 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 என இங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடக்குமா?
வணங்கி போகும் உன் வீடு வழியில பள்ளமேடு.
வரப்பு மேடும் வயலோட பறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
ஊர்கோலம் எங்கேங்கோ கொட்டுகிற அருவியும் எட்டு கெட்டு குருவியும் அடடா அதிசயம்.
கற்பனையும் இருக்குது கண்டதை ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம்.
கொத்து மஞ்சள் தெளிக்குது முத்துமணி குளிக்குது நடமிடும் நதியிலே.
உச்சந்தால சொல்லலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்னும் புரியல.
கவிதை பாடும் காவேரி ஜதியை கேட்டு ஆடும்.
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு.
நான் புறப்பட போறேன் நிப்பாட்.
ஏ பாடு, என்னமோ புது பொண்ணு கோவிச்சுக்கிட்டு போறது மாதிரி கோவிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க.
சத்தம் வருதுடா சங்குநாதா, மெதுவா ஏத்துறா.
ஏய் புருஷனை அப்படியெல்லாம் பேசக்கூடாது தெரியுமா, மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு.
அப்படி சொன்னாதான் அவருக்கு மூடு வரும்.
மோடு வந்து உடனே என்ன பண்ண போறாரு?
சிலம்பு சண்டை விளையாடுவோம், உனக்கு தேவையா?
சரி, ஒரே ஒரு விளையாட்டு.
ஆ விளையாடுவோமா?
என்ன விளையாட்டு?
புள்ள பத்து விளையாடுவோம்.
முடி
அது எப்படி வைக்கணும்?
உனக்கு தான் கற்ப போய் எடுத்தாச்சேடி.
அப்புறம் நான் கப்பையை உள்ள வச்சிருக்கேன் போடி.
ஏ எனக்கு தெரியாதே. என்ன விளையாடுவோம்? செவ்வாய் சாமி கும்பிட்டு விளையாடுவோமா?
அறிவு கட்டவளை, அதை வெளியில சொல்லக்கூடாது, ஆண்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த விஷயத்தை சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ
கிழட்டு முண்டைக்கு அறிவுன்றது
அது ஏன் தெரியுமா?
ஆ
ஆண்களுடைய ஆயுளை குறிக்கு ஒன்றும் செய்யக்கூடிய பிரார்த்தனை தான் அது.
எங்கம்மா
அதனால ஆண்களுக்கே தெரியக்கூடாது, அதை சொல்லவும் கூடாது. இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள்ள சொல்றிய,
அம்மா,
ஆண்களுக்கு எங்க ஆயில் இருக்கு?
அப்ப நீ பொம்பளையா என்ன சந்தேகமா இருக்கே?
அது பொம்பளை இல்ல,
இல்லம்மா.
பொம்பளையாடி நீனு?
ஏய் ஏய் ரவுடி முண்டா, முன்னாடி நினைச்சிட்டு இருக்க?
கிழட்டு முண்டையை பிடிச்சிக்கிட்டு பொம்பளை. ஏய் என்னடி அம்மா வாய்க்கா பாக்குறேன், சக்காலத்துக்கு மேல மசத்தை
அம்மா இருக்காங்கன்னு பாக்குற. மரியாதையா கொடுத்து வேணாம்னு சொல்லிவிட்டேன். அம்மா உங்க மரியாதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
உங்க வாய்க்கு தான் நான் பாக்குறேன்.
சரி, சண்டை போட்டுக்காதீங்க, ஒன்னா இருக்கணும்.
ஆமாம் சொல்லி வச்சு போடுங்க.
சரி, அப்படி என்ன உன்னை உனக்கு துரோகம் பண்ணிவிட்டு அவ்வளோ திட்டு திட்டுற?
தேவையில்லாம என்கிட்டயே வம்பு வராமா?
உனக்கு உன்னை எதுக்கடி அவ திட்டுறா?
ஏன் புருஷன்ட்ட போறாமா? அடி கள்ளட்டு முண்டா, ஏன் புருஷன்ட்ட போறீடி?
யாரு யாரு முடிஞ்ச?
எதுக்கு நீ போற?
யாரு உன் புருஷன்?
அவரு தாண்டி.
தைப்பாயிங்க.
சாமான அத்துப்படி பாத்துக்க. நான் இல்லாத நேரத்துல நீ வேற போயிருக்கியா? அவன் மேடையில ஏன்டா டேய் சாண்டை குடிக்கல, எவ்வளவு பகுமானம்.
ஏய் என் புருஷனை நீ என்ன இதுக்குடி கேப்ப? அவரை நான் கேட்பேன், தூமியா குடிக்கிறேன்.
ஏய் நான் தான் நீ முதல் இருந்தாலும் கல்யாணம் பண்ணது.
நீ ஏன்டி கேக்குற? யாரு அடியா சக்காலத்தி கிளட்டு முண்டை.
யாரை பார்த்து சொல்ற? நார முண்டை.
யாரை பார்த்து சொல்ற?
யாரை பார்த்து கிளட்டு முண்டைங்கிற?
யாரை பார்த்து சொல்ற?
பாரு, ஒன்னால ரெண்டு பொம்பளை அடிபட்டு கிடக்குற.
நீ ரெண்டு பேருக்கும் போதில் மைக் சட்டை வித்துறாத, பார்த்துக்க.
Wow, nice place.
உன்னை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அவர் என் பிளேஸை பார்த்து நைஸுங்கிறாரு.
வாவ், பிரமாதம்.
வாடி வாடிங்க,
பாடி.
Wow, nice place.
நல்லா இருக்க.
ஆ, பிரமாதம்.
மசுறு எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
காபி கலர் சட்டி தானே?
ஐஸ்
இப்படி தூக்கிக்கிட்டு சண்டை ஓட்டிட்டு ஒரு பே விலக மாட்டேன், பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
நான் கருப்பு கலரு.
பயந்துக்கிட்டு ஓடிடுவாங்க.
ஏன் நான் கருப்பு கலரு?
ஏண்டி கிளட்டு முண்டை, உனக்கு எவ்வளவு ஏத்தா இருந்தா நீ என்னை இழுத்து போட்டு அடிப்ப.
கருப்பு கலர், நான் மெரூனு. யாரை பார்த்து கிளட்டு
பறக்கு, நீ என்னடா கலரு?
பாடி
அந்த பையன். அம்மா வாங்கம்மா, எல்லாம் உங்களுக்காகத்தான் பார்க்குறேன்.
ஆமாடி, பேசுறதெல்லாம் பேசிட்டு, திட்டுறதெல்லாம் திட்டுட்டு, காமிக்கிறதெல்லாம் காமிச்சிட்டு,
ஆமா, என்னைய பேசுறா நீங்க ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்க.
ஆனா இதே மாதிரி சண்டை ஓட்டாலும் நல்லா தானே இருக்கு.
சண்டை போடுறதெல்லாம் போட்டுட்டு கடைசியில் தலைவிக்காக பாக்குற. இது வேற ஒரு சொல்லா.
கிளட்டு முண்டை இழுத்து போட்டு
என்ன பதிவுல இருக்கிறாமா நானும் இருக்கு முண்ட.
சரிடி, அழுகாதுங்கடி. ஏய் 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 வேணாம்.
தூக்குனாதான் தூக்குனா, இன்னும் கொஞ்சம் மேல தூக்குனா நல்லா இருக்கும்.
நோ, மேற்கொண்டு பயந்துருவீங்க, உங்க கற்பனையில ஓட்ட விழுந்துரும்.
உனக்கு ஒரு தோட்ட காத்துல ஆடுது கண்ணனை தேடு,
ஓலா ஓலை ஓலை குருத்தோலை ஆமா.
உனக்கு ஒரு தோட்ட காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, அழகில மாத வாசலில் ஆடுது வேலைய கூறுது,
கதை கதையா காரணமா
கல்யாண தோரணமா
காத்தாடுது
பல பல விதத்தில் உனக்கு ஒரு தோழ காத்துல ஆடுது கண்ணன்,
கண்ணனை தேடுது
மாலகில மால வாசலில் ஆடுது வேலைய கூறுது. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன காத்தும் பூவு பூசாம, சந்தனத்தை சம்பந்தத்தை சேர்ந்தது என்ன காத்து பூவு பூசாம, இதுவோ பொதுவா இலக்கணம் தானே, இயற்கை எழுதோ இலக்கியமோ, வானவரு ஈரச்சேட மேகத்தில காய போட பூவமழ சாரல் போல புதுசா அதிசயம் நடக்குது.
சந்தனத்தை பூசாம சம்மதத்தை கேட்காம உனக்கு ஒரு தோலை காத்துல ஆடுது கண்ணுன்னு தேடுது.
வாழகில மால வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
மல்லிகையும் பூத்தாச்சு, அள்ளியந்தா பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. மல்லிகையும் பூத்தாச்சு, அள்ளியந்தா பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு.
அள்ளியும் தான் பூத்தாச்சு.
இதுவோ பொதுவா பருவத்தின் கோலம், நினைச்சா எனக்கும் மயக்கம் வரும். பொண்ணு இவ சின்ன பொண்ணு, பேரு மட்டும் கன்னி பொண்ணு, பூவரசம் பூவை போல சிரித்தா பல பல விதத்தில்
குருத்தோல காத்துல ஆடுது கண்ணு தேடுது.
வாழகிழ மால வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
கலகலையா காரணமா
கல்யாண தோரணமா
காத்தாடுது.
ஆடுது கண்ணனா தேடுது, வாழகிழ மால வாசலில் ஆடுது வேலைய கூறுது. பரவேலா வந்துருச்சு.
வந்துருச்சுமா.
ஆடி பாடி ஒரே விரட்டு.
அப்பா சொன்ன வார்த்தையை காப்பாத்தணுமா இல்லையா? தப்பா போயிருமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. நீ எப்படி ஆடுறியோ அதே மாதிரி இவளும் ஆடுவா.
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆடுவோம்.
அப்படியா?
ஆமா, அவங்க எதிர்பார்க்கறது அதுதான்.
ம். ஆலோலம் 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 சோலோலமே.
ஆளோளம் ஆளோளம் ஆளோளோ ஆளோளமே ஆளோளம். சின்னஞ்சிறு சிட்டுகளா, சின்னஞ்சிறு சிப்பிகளா, சிங்கார பறவைகளா, சின்னஞ்சிறு தான தந்தனதான் அடி தந்தன தந்தனதான் அடி தான தந்தனதான் அடி தந்தன தந்தனதான்.
ஆ
வண்ண வண்ண பறவைகளா,
ஏ
வண்ண வண்ண ஓ
சி.
போங்க.
போதுமாத்தா?
அவ்வளோ.
கை தட்டலாம்ல.
இதுக்கு மேல நம்ம பறவை விரட்டோம்னா பறவையெல்லாம் போகாது. எல்லாம் ஞான பறவைகள். முத கையில நல்லா இழுத்து மூடு. காலு ரெட்டத்தலை பாம்பு தடி.
அம்மாடி, இடம் வந்து முக்கியமான இடம்.
ஆமாம்மா, பறவை பறந்துக்கிட்டே இருக்கு பாருங்க.
தவரிசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
ஆமா,
யார் வந்தாலும் மரியாதை கொடுத்து என்னைய கூப்பிடுங்க. மற்றவங்க வந்தால் நீங்களே பார்த்துக்கோங்க.
ஆகட்டும்மா.
ஆலோலம் சோ.
சோ.
Hello hello.